புனித அசிசியாரின் மனமாற்றத்தின் ஐந்தாம் நிலை. திருப்பலியில் நற்செய்தியை கேட்டல். அசிசியார் தனது இரத்த உறவுகளையும் உலகப் பொருட்களையும் துறந்துவிட்டு இறைவனின் விருப்பம் எதுவென அறிய இறைவேண்டலில் ஈடுபட்டார். இறைவேண்டலே விண்ணகத்தின் வாழ்வு என அசிசியார் சொல்லுவார். அவர் சப்தமாக பாடல் பாடி ஆண்டவரை எப்பொழுதும் போற்றினார். அடுத்து இறைவன் தன்னை என்ன செய்ய சொல்லுவார் என்று சிந்தித்து இறைவனிடம் இறைவேண்டல் செய்தார். கோயிலை கட்டி முடித்து விட்டார். ஆனால் இறைவன் அவரிடம் கட்டச் சொன்னது திரு அவையை என உணரத் தொடங்கினார். ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டுமென்று நீர் விரும்புகின்றீர் என உருக்கமாக இறைவேண்டல் செய்தார். கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் நாள் புனித மத்தியா திருவிழாவின் போது அவர் வானதூதர்களின் அன்னை மரியா கோவிலில் திருப்பலியில் பங்கேற்றபோது குருவானவர் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து ஏழு முதல் பத்து வசனம் வரையுள்ள விவிலிய பகுதியை வாசித்தார். இந்த இறை வசனங்கள் தனக்குத்தான் சொல்லப்படுகின்றன என எடுத்துக்கொண்ட அவர், இதையே நான் விரும்புகிறேன், இதையே நான் தேடுகிறேன், இதையே என் முழு இதயத்தோடு செய்ய ஏக்கமாக இருக்கிறேன் என்று கூறி மகிழ்வுடன் பணி செய்ய விரைந்தார். தான் செய்ய வேண்டிய பணி இதுதான் என உணர்ந்தார். தன்னை இறைவன் ஒரு திருத்தூதராக அழைப்பதை உணர்ந்தார். உடனே வெளியே வந்து தனது காலணிகளை கழற்றி எறிந்தார். கைப்பைகளையும் மற்றும் கைத்தடியையும் வீசி எறிந்தார். இறைவா, இவ்வார்த்தைகள் என்னில் நிறைவடைய உமது வல்லமையை தாரும் என உருக்கமாக இறைவேண்டல் செய்தார். தானே உருவாக்கிய தவ எளிய உடையை அணிந்து கொண்டார். காலணி அணியாமல் வெறுங்காலுடன் தன் உடையில் முதுகுப்புறத்தில் சுண்ணாம்பால் சிலுவை அடையாளம் வரைந்து கொண்டு இறையாட்சியை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கத் தொடங்கினார். சிலுவை அவருக்கு பாதுகாப்பு எனவும் தான் ஓர் இயேசுவின் போர் வீரன் எனவும் சான்று பகர இவ்வாறு செய்தார். கிறிஸ்துவின் வாழ்க்கை பாணியை அப்படியே ஏற்றுக்கொண்டது அவரது புதிய வாழ்வின் ஐந்தாம் நிலையாகும்.
கிறிஸ்து இறையாட்சி பற்றி போதிக்க பன்னிரண்டு சீடர்கள் உடனிருந்தது போன்றே அசிசியாரும் இறையாட்சி பணியை செய்ய பன்னிரண்டு சீடர்கள் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசுவின் பாணியை பின்பற்றி ஊரெங்கும் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை தனது வாழ்விலும் செயலிலும் சொல்லிலும் போதித்து ஓர் அமைதியின் தூதுவராக இயேசுவுக்கு சான்று பகர்ந்தார்.